அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆடிப்பட்டம் தேடி விதை மட்டும் இல்லைங்க, ஆடிப்பட்டம் செடிகள் நடவு செய்கிறதுக்கும் சரியான நேரங்க. இந்த நேரத்துக்கு எந்த செடிகள் வச்சாலும் முளைப்பு திறன் அதிகமாக வரும். எந்த விதைகள் போட்டாலும் முளைப்பு திறன் அதிகமாக வரும். காரணம் இந்த சீசன் தாங்க. இந்த சீசனில் எல்லாம் கலந்து வரதுனால செடிகளுக்கு தேவையான அத்தனையும் கிடச்சிடுது. தேவையான நீர், தேவையான வெயில், தேவையான சூரிய வெளிச்சம், தேவையான ஈரப்பதம் எல்லாமே கிடைக்கிறதுனால செடிகள் வந்து ஆடிப்பட்டத்தில் விதைக்கும் பொழுது எல்லா செடிகளுமே நல்ல தரமான செடிகளாக வளரும். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லி நம்ம விதைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம அதே மாதிரி நடவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் வாங்கிய செடிகளில் முக்கால்வாசி செடி நட்டாச்சுங்க. அதே மாதிரி சில செடிகள்லாம் ரீபாட்டிங்கும் பண்ணியிருந்தேன். பேராசை பெரும் நஷ்டம்னு சொல்லுவாங்க, அதே தாங்க இன்றைக்கி நான் பண்ணது. 60 செடியை வாங்கிட்டு வந்து என்கிட்ட தொட்டி இல்லை, மண்கலவை நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் போதுமான தொட்டிக்கு ஏற்ற மண்கலவை என்கிட்ட இல்லை. அதே மாதிரி நடவு செய்கிறதுக்கு நாங்கள் 3 பேர் போய் செய்யும் பொழுது கூட எங்களுக்கு டைம் பத்தலை. காரணம் 60 செடிக்கு மேலே தாங்க இருந்தது. இந்த செடி எல்லாமே நான் வருஷப்படுத்தி நாளைக்கு நான் வீடியோஸில் போடுறேன். இன்னும் நான் வருஷப்படுத்த முடியலை. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து ரீபாட் பண்ணியிருக்கேன். சிலதை அப்படியே தொட்டி இல்லாமல் அப்படியே வச்சுருக்கேன். அதனால் நாளைக்கு கண்டிப்பாக நான் ஃபுல் வீடியோவாக போடுறேன் பாருங்கள். சம்பங்கி இது பல்ப் மாதிரி வாங்கிட்டு வந்தேன். 2 கலர் இருந்தது, மஞ்சள் கலர் வெள்ளை கலர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒன்று பூத்தாச்சு, வெள்ளை கலர் பூக்களோடு தான் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று என்ன கலர்னு பூத்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். அதே மாதிரி ரோஸ் பாருங்கள், பஞ்சாக அப்படியே ஒரே கிளையில் இவ்வளோ பூக்கள். இந்த மாதிரி தான் நான் நிறைய செடி வாங்கிட்டு வந்தேங்க. ஆனால் என்னென்னா வரும்பொழுதே காரில் இடம் பத்தாமல் நிறைய செடி பாதி உடஞ்சாச்சு, பூக்களெல்லாம் கொட்டிடுச்சு. ஆனால் நான் இப்போ யோசிக்கிறேன், நம்ம இந்த செடியை 150 ரூபான்னு கொடுத்து வாங்கினதுக்கு சின்ன சின்ன கவரில் 60 ரூபான்னு இருந்த செடியை வாங்கியிருந்தால் நமக்கு காசும் செலவு மிச்சம். அதே மாதிரி செடிகள் நடவு செய்கிறதும் ஈஸியாக. இப்போ இந்த தொட்டியெல்லாம் நமக்கு வேஸ்ட்டு தான். நம்ம 60 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதை 150 ரூபா கொடுத்து நேற்று வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஏமாந்தன்னு சொல்கிறத விட நம்ம வந்து கவரில் இருக்கிறதுல பூக்கள் இல்லை. என்னென்ன கலர் நமக்கு தேவையானதை நம்ம பார்த்து வாங்கியிருக்க முடியாது. தொட்டியில் இருந்ததில் பஞ்ச் பஞ்சாக பூக்கள் இருந்தது, நம்ம கலர் பார்த்து வாங்கணும். ஆனால் வந்து ரேட் வைஸ் வந்து டபுள் கூட சொல்ல முடியாது, ட்ரிபிள். அது இது கவரில் இருந்தது, சின்ன கவர் 60 ரூபா, பெரிய கவர் 100 ரூபான்னு கொடுத்தாங்க. தொட்டி வந்து எல்லா இடத்துலையுமே 200 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வாங்கினது வந்து நிறையா வாங்கினதால எல்லாமே 150 ரூபா போட்டு மொத்தமாக எனக்கு கொடுத்துட்டாங்க.
எப்போவுமே போதுன்னு சொல்லலாம். தேவையான அளவுக்கு நம்ம வாங்குறது தான் நல்ல விஷயம். நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. இன்றைக்கி நான் காலையிலேருந்து நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். வைக்க தொட்டி இல்லாமல், மண் இல்லாமல், ஒவ்வொரு தொட்டிலையும் 2 செடி 3 செடியெல்லாம் நடவு செஞ்சுருக்கேன். அதெல்லாம் இப்போதைக்கு நடவு செய்ய முடியும். ஆனால் பின்னால் நல்லா வந்து வேரெல்லாம் போய் இறங்கி நமக்கு செடிகளுடைய வளர்ச்சியை பாதிக்கும். அதனால் அந்த தவறை நீங்கள் செஞ்சிடாதீங்க. எப்போவுமே போதுன்ற மனசு பொன்னானதுன்னு சொல்லுவேன். ஆனால் என்னவோ இந்த செடியை பார்த்த உடனே பேராசைப்பட்டுட்டாங்க. இனிமேல் இந்த தவறை பண்ண மாட்டேன். ஆனால் செடிகளை பார்க்கும்பொழுது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வெல்வெட் பூக்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. 2 செடி வாங்கிட்டு வந்தேன் வெல்வெட் பூக்களில். நான் டார்க் மெரூனில் 2 வாங்கியிருந்தேன். எல்லோ, பிங்க்கு, ஒயிட்டு எல்லாமே 2 செடி 3 செடி ஒரே கலரு 2 3ன்னு வாங்கியிருக்கேன். ஒரு செடி நமக்கு வந்து காஞ்சி போனால் கூட அதே கலரில் இன்னும் ஒரு செடி இருக்குன்ற ஒரு ஆசையில் தான். ஏன்னா நம்மளால் அடிக்கடிக்கு 30 கிலோமீட்டர் தாண்டி நம்ம போய் இந்த பல்லாவரம் சந்தையில் வாங்க முடியாது. சரி ஒரு தடவை வாங்கிட்டு வந்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்ம செடிகள்லாம் வளர்ச்சியாக வராங்களா, இல்லை ஒரே தொட்டியில் 3 2ன்னு வச்சதுனால சேதம் ஆகுறான்னு பார்க்கலாம். இந்த செடியெல்லாம் பாருங்கள், அவ்வளோ முச்சோடு வாங்கினேன் நான். எல்லாம் பட்ஸோடு இருந்த செடிகள்லாம் வந்து அப்படியே கிளை சாஞ்சி சாஞ்சி உடஞ்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப மன வருத்தம். சரி பூக்களெல்லாம் கொட்டிடும் வேணாமோ அப்படின்னு சொல்லி பட்ஸ் நிறையா இருக்க செடியாக பார்த்து பார்த்து வாங்கினேன். 2 3 இல்லைங்க, ஒரு 4-5 செடியில் கிளைகள் உடஞ்சி எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணோம் காலையில். எப்படியும் நம்ம ஒட்டு கொடுத்து அதை நட்டு வைக்கிறத வர கட் பண்ணியே விட்டுடுவோன்னு சொல்லி கட் பண்ணி விட்டுட்டேன். கிட்டத்தட்ட இந்த செடியில் ஒரு 20 பூக்கள் கிட்டே இருந்தது நான் வாங்கும் பொழுது. பாருங்கள் எவ்வளோ பூக்கள் அப்படியே தொங்கி போய் மொட்டோட பாருங்கள் எல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. அந்த கிளை வந்து இந்த இடத்துல வந்து அப்படியே கட் ஆகிடுச்சு. இப்போ அந்த கிளையை கட் பண்ணி நான் வச்சுருக்கேன், வருமானு தெரியாது. இங்கேயும் அந்த மாதிரி நிறைய செடி வேஸ்ட் ஆகிடுச்சு. அதுதான் சொல்கிறது, போதும் மனசே பொன்னானதுன்னு சொன்ன வார்த்தை அதுதான். இப்போ நம்ம கார்லேயும் வைக்க இடம் இல்லாமல் ஒன்றோட ஒன்று போட்டு செடிகளையும் உடச்சிட்டு மாடியிலையும் வைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயமா நான் யோசித்தேன் நேற்று. ஆனால் வந்து செடி தானேங்க, அதில் ஒரு சந்தோஷம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடி பட்டத்தை தேடி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. நம்ம தைப்பட்டத்தை விட ஆடி பட்டம் 100% சக்ஸஸ் கொடுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 5 டிப்ஸ் தரேங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம செடி வாங்கிட்டு வந்து உடஞ்சதெல்லாம் அதை கட் பண்ணி விட்டுடுங்க. அதே மாதிரி பூக்கள் பூத்ததெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க.
பழுத்த இலைகள், காஞ்ச இலைகள் இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுடுங்க. நம்ம ஒட்டு செடி மேலே வந்து அந்த காம்பு ஒரு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, அதுக்கு மேலே வரைக்கும் மண்கள் போடணும். அப்போ தான் செடிகள் நல்லா வளர்ச்சியாக வரும். அதே மாதிரி வந்து நம்ம எப்போ செடி நட்டாலும் சரி, காலையில் இல்லை மாலையில் நடுங்க. அதுதான் வந்து நமக்கு செடி நடவு செய்கிறதுக்கான நேரம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஜினியா செடியெல்லாம் ஒரு 3-4 வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு கலர் மட்டும்தான் போடுறேன். ஃபஸ்ட்டு எல்லாம் வரிசைப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் ஃபுல் வீடியோவாக நான் புதிய செடிகள் மட்டும் நான் போடுறேங்க. அப்படியே கேட்டஸ் 2 வாங்கியிருந்தேன், நிறைய வாங்கி வச்சுருந்தேன். நம்ம வந்து தண்ணி நிறையா ஊற்றுறோமா என்னன்னு தெரியல, வேஸ்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் வாங்கியிருக்கேன்.